எம்பி சச்சிதானந்தம், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். அதாவது வயநாட்டுல ஏற்கனவே நாங்க வந்து 23ஆம் தேதி ஒரு வார்னிங் கொடுத்தோம். 27ஆம் தேதி 20 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்ய போகுதுன்னு ஒரு வார்னிங் கொடுத்தோம். ஒட்டுமொத்த கேரளாவுக்குமே 23லேருந்து 29ஆம் தேதி வரைக்கும் லைக்லி, வெரி லைக்லி இந்த ஃபார்மெட்ல நாங்க கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறிப்பிடுகிறார். உடனடியாகவே கேரள முதலமைச்சர் அதனை மறுத்திருக்கிறார். அப்படி அவங்க எல்லோ அலர்ட்டு தான் கொடுத்துருந்தாங்க, ஆரஞ்சு அலர்ட்டு ரெட் அலர்ட்டே அதுக்கப்புறம் தான் கொடுத்தாங்க. இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு மத்தியானம் தான் ரெட் அலர்ட்டே கொடுத்தாங்க 2 மணிக்கு அப்படின்றது தான் வாதம். உண்மையாக என்ன நடந்தது?
அதாவது பாராளுமன்றத்தில் ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கேரளாவைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களால் கொண்டு வரப்பட்டது. காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த KC Venugopal, Marxist communist கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் ராதாகிருஷ்ணன் மற்றும் கேரளாவில் சேர்ந்த ஒரு 5 பேர் அந்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்தபோது அந்த நடந்த விவாதத்தில் இது வந்து அதில் முன்மொழிந்து பேசியவங்களாகட்டும், இந்த 5 பேர் கேரளாவிலிருந்து பேசியவங்களாகட்டும், இவங்க எல்லாமே கேரளாவில் நடந்த அந்த துயர சம்பவங்கிறது எல்லா மனித உணர்வு உள்ள அனைவருமே அது வந்து அது ஒரு கடுமையான பாதிப்பாக ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்பட்ட சேதமாக நினைத்து துயரப்படணும். இது வந்து உடனடியாக தேசிய பேரிடராக அறிவிக்கப்படணும். அரசினுடைய நிர்வாக இயந்திரம் நீங்கள் வந்து ஆர்மி உட்பட களத்தில் இறங்கின பிறகு தான் அந்த இடத்துக்கு மற்றவர்கள் போக முடிந்தது. ஆகவே சிறந்த முறையில் இந்த நிவாரணப் பணியை செய்யணும், இறந்த உடல்களை மீட்கணும், அவங்கள தொடர்பு இல்லாமல் துண்டிக்கப்பட்டிருப்பவர்களை வந்து இணைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் வலியுறுத்தப்பட்டது. அப்போது வந்து எல்லாருமே ஒரு ஒத்த கருத்தோடு தான் அதை வலியுறுத்தினாங்க. அங்கே இருக்கக்கூடிய, அங்கே ஆளக்கூடியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய LDF அரசாங்கமாக இருந்தாலும் கூட காங்கிரஸ் உறுப்பினர்கள், அதே மாதிரி RSPயினுடைய உறுப்பினர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சார்ந்த உறுப்பினர், அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எல்லோருமே ஒரே குரலில் கேரளாவுக்கு உங்களுடைய கருத்தை எல்லாருமே ஒன்று போட்டு கொடுக்கணும், மத்திய அரசு உடனடியாக வந்து தேசிய பேரிடராக அறிவித்து நிவாரணம் அளிக்கணும்னு தான் பேசினாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சபையில் இருந்தார். இந்த உறுப்பினர்கள் பேசிக்கிட்டு இருக்கப்பயே அவர் வந்து பாஜகவை சேர்ந்த தேஜஸ்வி யாதவ்னு சொல்லக்கூடிய ஒரு கர்நாடகாவை சேர்ந்த ஒரு உறுப்பினரை அழைச்சி அவரை வாலண்டியராக இவரே பேச சொல்லி சைகை கொடுத்து அனுப்புகிறார். அதுக்கப்புறம் அவர் பேச அழைக்கப்படுறார். அவர் பேச அழைக்கப்படுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து அதில் என்ன குறிப்பிட்றாருன்னா, அதில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரை அவரும் இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு பேசுகிறார். எதிர்க்கட்சி தலைவரும் இது வந்து ஒரு எல்லோருமே வந்து இதை ஒரு எல்லோரும் இணைந்து இதை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குங்கிறத பேசுகிறாரு. அப்போ வந்து அந்த தேஜஸ்வி பாஜகவினுடைய உறுப்பினர் என்ன பேசுகிறாருன்னா, இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, இப்படி ஒரு மலைப்பகுதியில் இது மாதிரியான பேரிடர் ஏற்படும் என்று என்றைக்காவது ஏற்கனவே இங்கே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரா, செஞ்சிருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசின உடனேயே அவைக்குள்ளே அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுது. அவருடைய பேச்சை வந்து அவைக்குறிப்புலேருந்து நீக்கணும்னு சொல்லி ஒரு பிரச்சனை. ஏன்னா எல்லோரும் ஒத்த கருத்தோடு ஒரு தேசிய பேரிடரை எதிர்கொள்ளுகிற போது பாஜகவை சேர்ந்த ஒரு உறுப்பினரை உள்துறை அமைச்சரே தலையிட்டு பேச வைத்து அவரை வந்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக அவரை பேச வைக்கிறாருன்னு சொன்னால் அதில் அரசியல் உள்நோக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் சபை ஒத்தி வைக்கப்பட்டு தான் மீண்டும் சபை துவங்குச்சு. சபை துவங்கின பிறகு உள்துறை அமைச்சர் அதில் வந்து அதில் சபையில் சொல்லுகிற போது என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து முன்கூட்டியே மாநில அரசாங்கத்திற்கு அந்த எச்சரிக்கையை கொடுத்துட்டோம் அப்படின்னு அவர் வந்து சபையில் அவர் வந்து சொன்னார். இந்த துயரத்தை உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு எல்லாருமே பாதுகாப்போம் செய்வோங்கிற மாதிரி தான் அவர் முடித்தார். ஆனால் அவர் என்னென்னா, அவர் கொடுத்த எச்சரிக்கைங்கிறது சம்மந்தமான தகவல் வந்து பொய்யான தகவல் என்பது தான் முதலமைச்சருடைய அறிக்கையிலிருந்து தெரியுது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதில் கிட்டத்தட்ட இப்போ 200 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. இன்னும் 500 பேர் வரைக்கும் கூட போகிறதுக்கான ஆபத்துக்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேற்பட்டவங்க வந்து நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு 4-5 கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கு. இராணுவம் போய் செயற்கையாக பாலங்கள் உருவாக்கி தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இந்த சூழ்நிலையில் இவர் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் இப்படி சொன்னது வந்து ஏதோ மாநில அரசு மேல் வீண்பழி சுமத்துகிற மாதிரியான ஒரு ஏற்பாடாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட்டில் ரொம்ப தெளிவாக அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 23ஆம் தேதியே அவர் வந்து முன்னெச்சரிக்கை எச்சரிக்கை சொல்லிவிட்டதாக சொல்கிறார். ஆனால் என்னென்னா, முதலமைச்சர் மிக தெளிவாக சொல்கிறாரு, இந்தியாவினுடைய மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து மழை பொழிவு வந்து 115லேருந்து 204 மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கும் என்று எச்சரிக்கை பண்ணாங்க. ஆனால் உண்மையிலேயே அது 24 மணி நேரத்தில் 200 மில்லிமீட்டருக்கு மேலே போயிடுச்சு. அடுத்து 24 மணி நேரத்தில் 372 மில்லிமீட்டருக்கு மேலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் அதிர்ச்சிகரமான செய்தி என்னென்னா, 48 மணி நேரத்தில் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 572 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு.
அதுக்கப்புறம் தான் ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. ரெட் அலர்ட் வந்து எப்படின்னா, இந்த நிலச்சரிவுலாம் நடந்து 6 மணி நேரம் கழித்து தான் ரெட் அலர்ட்டு இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டால் கொடுக்கப்படுது. இதை கொடுத்துட்டு நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாலே தகவல் சொல்லிட்டேன். ஒரு வாரத்துக்கு முன்னாலே தகவல் சொல்கிற கருவி வந்து உலகத்திலேயே இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது அப்படின்லாம் நாடாளுமன்றத்தில் அவர் பேசுகிறார். இதில் என்னென்னா, மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுடைய ஃபெயிலியர் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை வந்து சரி பண்ணால் தானே எதிர்காலத்தில் இது மாதிரியான துயரங்கள் நிகழாமல் இருக்கும். அதை சொல்லிவிட்டு மாநில அரசு மேலே பழி போடுகிற வகையில் நாங்கள் சொல்லிட்டோம், அவங்க உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலைங்கிற மாதிரி கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினரை வச்சு காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்க்கட்சி தலைவரை டேமேஜ் பண்ணுறார். இன்னொரு பக்கம் மாநில அரசாங்கம் நாங்கள் வந்து முன்னெச்சரிக்கை கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் தெள்ள தெளிவாக சொல்கிறாரு, எப்போ வந்து அவங்க வந்து orange yellow alert, orange alert, அதுக்கப்புறம் தான் ரெட் அலர்ட் கொடுத்தாங்க. ரெட் அலர்ட் கொடுத்தது சம்பவம் நடந்த பிறகு கொடுத்துருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ கூடுதலான மழைப்பொழிவு தான் இதில் பிரதானமான காரணமாக இருக்குது. ஆகவே இந்த இயற்கை பேரிடர் நிகழ்ந்திருப்பதுங்கிறத இதை தடுப்பதற்கு என்ன வழி என்பதை பற்றி அரசு ஒரு நீண்டகால திட்டம்ங்கிற முறையில் யோசிக்கணும். இப்போ இந்த நிவாரண நடவடிக்கைகளை எவ்வாறு செய்யணும்?
திட்டம் அப்படிங்கிற நீண்ட கால திட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 2018ல இருந்து நீங்க பாடம், அதாவது வந்து கேரள அரசு வந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இன்றைக்கி வந்து இந்தியாவினுடைய இராணுவம் உட்பட விமானப்படை உட்பட இதில் களத்தில் இறங்கியிருக்காங்க.
ஏன்னா அதற்கு முன்னாடி நம்ம முன்னாடி 2 அறிக்கை இருக்கு, மாதவ் காட்கில் அறிக்கை இருக்கு, அப்படி பார் கஸ்தூரிரங்கன் அறிக்கை, இந்த 2 அறிக்கையும் சுட்டி காண்பித்ததெல்லாம் இருக்குல்ல. அது 2018 அவ்வளவு பெரிய வெள்ளம், அவ்வளவு பெரிய நிலச்சரிவு, ஒவ்வொரு முறையும் கேரளா வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் நடக்கக்கூடிய இந்த இயற்கை பேரிடர்களை வந்து ஒவ்வொரு பாடம் கற்று அதுல இருந்து அடுத்ததுக்கு மீண்டு இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி திரும்ப தொக்கின்னு இருக்குது. ஏன்னா ஓரிரவுல கட்டாந்தரையாக இருக்கு, மலை டீ எஸ்டேட்டா இருந்தது ஓரிரவுல கட்டாந்தரையா மாறி இருக்குன்னா அப்ப அந்த இடம் எப்படியான இடமா மாற்றப்பட்டுச்சு, ஏன் இப்படி ஆணுச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
மேடம், என்னென்னா அது மேற்கு தொடர்ச்சி மலை சம்பந்தமாக ஏற்கனவே மாதவ் காட்கிலுடைய அறிக்கை, அதை தொடர்ந்து கஸ்தூரிரங்கனுடைய அறிக்கைங்கிறது வெளியிடப்பட்டிருக்கு. இது என்னென்னா, இது சொல்லக்கூடிய இந்த நிபந்தனைகளெல்லாம் மாநில அரசுங்கிற முறையில் அவங்க வந்து எந்த இடத்துலையும் மலைப்பகுதியில் விரிவாக்கம் என்பது அனுமதிக்கப்படலை. ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டடங்கள், அந்த கட்டடங்கள் இருக்கிற நிலைமையில தான் இருக்குது. இது எல்லாமே சின்ன கிராமங்கள். இதில் விரிவாக்கமோ நீங்கள் வந்து வனப்பகுதிகளை அழிப்பதுங்கிறதோ இல்லை. இப்போ இன்றைக்கி இந்தியாவிலே வனப்பகுதிகளை சிறப்பாக பராமரிக்கக்கூடிய மாநிலம் கேரள மாநிலம். அதனால் நீங்கள் வந்து அந்த எந்த விதிமுறையும் அவங்க மீறலை. என்னென்னா மாதவ் காட்கில் அறிக்கை, கஸ்தூரி ரங்கனுடைய அறிக்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது சம்பந்தமாக மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய மாவட்டங்கள், தமிழ்நாடு அதுக்குள்ளே வருது, கேரளா அதுக்குள்ளே வருது, கர்நாடகா அதுக்குள்ளே வருது. இப்போ இதை தாண்டியும் மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது இருக்குது. ஆகவே இந்த எல்லா மாநிலங்கள்லையுமே இதை வந்து எவ்வாறு அமுலாக்குவது, மக்களுடைய வாழ்நிலைகள் பாதிக்காமல், அங்கே இருக்கக்கூடிய விவசாயங்கள் பாதிக்காமல், அங்கே இருக்கக்கூடிய வன உயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல், அங்கே இருக்கக்கூடிய ஆதிவாசி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இயற்கையை பாதுகாப்பது எப்படிங்கிறத பற்றி மத்திய அரசாங்கத்தினுடைய, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய வனத்துறை, சுற்றுச்சூழல் துறை என்ன நடவடிக்கை எடுத்தது? இந்த இவ்வளவு காலமாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? இந்த 10 ஆண்டு காலமாக இந்த அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? எதுவுமே எடுக்கலை. இப்போ ஒரு இயற்கை பேரிடர் நிகழ்ந்த உடனே தான் இதை பற்றி பேச்சுக்கள் வருது. ஆனால் என்னென்னா இதற்கு பிறகாவது இதை பற்றியான ஒரு சரியான பார்வையும் சரியான புரிதலையும் இந்த அரசு வந்து ஒன்றிய பாஜக அரசு செய்யணும். இதில் அரசியல் பண்ணக்கூடாது. எல்லோரும் இணைந்து இயற்கையை பாதுகாக்க வேண்டியிருக்கு. எல்லோரும் இணைந்து மனித உயிர்களை பாதுகாக்க வேண்டியிருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்கள பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. அவங்களுடைய வீடுகள், அவங்களுடைய உடைமைகள் இதெல்லாம் இழந்த நிலையில் நிர்கதியாக நிற்கிறாங்க. நம்முடைய சகோதரர்கள் என்ற முறையில் அவர்களை அனைவரும் கரம் கோர்த்து பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த இந்தியன் என்கிற உணர்வு தான் மேலோங்க வேண்டுமே தவிர, அவங்க அந்த மக்கள் பாஜகவுக்கு வாக்களிச்சாங்களா வாக்களியாக்கலையா என்ற சிந்தனையோடு தான் அவங்க இந்த பிரச்சனையை பார்க்குற மாதிரி தெரியுதுங்கிறது தான் என்னுடைய கருத்துங்க மேடம்.
எப்படி சொல்றீங்க அவங்க பாஜகவிற்கு வாக்களித்தார்கள் இல்லை என்ற கணக்கில் மத்திய அரசு இதை அணுகுது அப்படின்னு எதன் அடிப்படையில் நீங்க இதை சொல்றீங்க?
மேடம், இப்போ வந்து இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இப்போ நீங்கள் வந்து நாங்கள் வந்து இப்போ ராகுல் காந்தியை பற்றி அவங்க பாராளுமன்ற உறுப்பினரை தூண்டி விட்டு பேச வேண்டிய அவசியம் நாடாளுமன்றத்தில் ஏன் ஏற்பட்டது? அதே மாதிரி இங்கே வந்து இந்த முதலமைச்சர் வந்து நாங்கள் ஏற்கனவே கேரள அரசாங்கத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலே நாங்கள் எச்சரிக்கை பண்ணிட்டோம் அப்படின்னு எதை வச்சு அவர் சொல்கிறாரு? அவங்க மாநில அரசாங்கத்தை டேமேஜ் பண்ணுறது. மாநில அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடியது ஒரு இடது முன்னணி அரசாங்கம். இதை வந்து நாடாளுமன்றத்தில் எழுப்பக்கூடியவர் வந்து ஒரு எதிர்க்கட்சியினுடைய தலைவர். இது ரெண்டு பேருமே இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு ஆகாத அமைப்புகள். ஆகவே அரசியலாக இவங்க ரெண்டு பேர்த்தையும் டேமேஜ் பண்ணணுங்கிற சிந்தனை தான் நம்முடைய உள்துறை அமைச்சர் இருக்குது. அந்த சிந்தனை தான் பாஜகவினுடைய அரசுக்கு இருக்குது. ஆகவே தான் நம்ம வந்து இதில் அரசியல் பார்க்கக்கூடாதுன்னு அதில் பேசி அனைத்து உறுப்பினர்களும் சொன்னாங்க. இந்த அரசியல் பிரச்சனையாக கிளப்புனதே பாஜகவினுடைய உறுப்பினர் தான்.